வணக்கம் மக்களை, இதை நான் வர ரேண்டம் வேர்ஸ். இன்னைக்கு நம்ம snow white with red hair அனிமையோட episode 8 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏய், எப்படியோ சன்செட்டுக்குள்ளே அந்த வில்லேஜை ரீச் பண்ணிடலாம்ல. ஷிராய்க்கு உனக்கு ஓகேவா? நீ ரெஸ்ட் எடுக்காமலே வந்துட்டு இருக்கியே. ஷிராய்க்கு எனக்கும் ஓகே தான். இங்கே பாரு, அந்த பாஸ் வந்து உன்னோட அப்பா எங்களால் நம்பவே முடியல. எனக்கும் கூட தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் அவரை மீட் பண்ணதே இல்லையா, அதனால தான் ரொம்ப வியர்டாக ஃபீல் ஆகுது. அப்படிங்கும்போது அந்த பாஸ் வந்துட்டு, ஏய் இந்த மவுண்டன் பாஸ் வழியாக போனால் தப்பா என் வில்லேஜை ரீச் பண்ண முடியும், உங்களுக்கு ஓகே தானே? எங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லுவான். அதுக்கப்புறம் அவங்களாம் கிளம்பி போயிட்டு இருப்பாங்களா. போகும்போது ஷிராய்க்கு முன்னாடி ஒபி போகுவானா. ஒபியை பார்த்தோன்னே ஷிராய்க்கு ஆச்சரியமா இருக்கும். இந்த ஒபியே ஒரு மாதிரியாவே இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். இந்த பக்கம் வில்லேஜுக்கு போனோடனே, ஹீ நம்ம சீக்லாவை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு வில்லேஜுக்குள்ள நுழையும் போதே எங்க உள்ள மக்கள்லாம் சொன்னோன்னே, அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹீ நீங்களா பிரின்ஸ் கூட தான் வேலை பார்த்தீங்களா? உண்மையாலுமே வா? ஆமா ஆமா, நாங்கள் பிரின்ஸ் கூட தான் வேலை பார்த்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட்டிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா நம்ம வேலை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஹீ நல்ல நல்ல பூஸ்லாம் ரெடி பண்ணுங்கப்பா. என்ன உங்க குழந்தைங்க மாதிரி ஓவர் எக்ஸைட்டடாக இருக்கிறாங்க, நம்ம கெஸ்ட்டுக்குமே இது சர்ப்ரைசிங்காக இருக்கும்ல அப்படிங்கிற அங்கே ஒரு லேடி கூட சொல்லிட்டு இருக்கும். அடுத்து ஆமாம் பாஸையே காணோம், பாஸ் பின்னாடி பேசிட்டு இருக்கிறாரு, அவரை போய் யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு இத்தோயா சொல்லுவான். நான் தான் மவுண்டைன்ஸ் லைன்ஸோட பாஸ், ஷிராய்க்கியோட அப்பா. எங்களுக்கு தெரியும் தான். அப்ப நான் வந்து அஃபீஷியலாக இறந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் காட்டினேன், அதனால உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைல்ல ஷிராய்க்கு. இல்லை இல்லை, தாத்தா பாட்டிங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா, இருந்தாலும் நான் எப்படி இருப்பேன்னு உனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை தானே, எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு? இல்லை ஒரு வாட்டி நீங்கள் எங்கள் பாருக்கு வந்திருந்தீங்க, அப்போ நான் பார்த்தேன். ஓ அப்படியா, அப்பையிலேருந்தே என்னை ஞாபகம் வச்சிருக்கியா? தாத்தா பாட்டி கூட என்கிட்ட சொன்னாங்க இவர் தான் உன் அப்பான்னு. ஏய் பாரு, எவ்வளோ ஆச்சரியமா இருக்குல்ல, அது எப்பயோ வந்தது, ஆனா கூட நீ இன்ன வரைக்கும் என்ன ஞாபகம் வச்சிருக்க. அதே மாதிரி உன் தாத்தா பாட்டி வாய மூடிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் தான். ரொம்ப சந்தோஷம் எனக்கு அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருப்பான். ஆனா அப்பா உங்களுக்கு எப்படி என்ன தெரிஞ்சிருச்சு, என்னோட முடி தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் கிடையாது, எனக்கு உன்னை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு, உங்க அம்மாவோட முடி வாய்ஸுன்னு எல்லாமே அப்படியே நீ எடுத்துட்டு பிறந்திருக்க, அதனாலதான் அப்படின்னோடனே ஷிராய்க்கு ரொம்ப சந்தோஷப்படும். இந்த பக்கம் எல்லாரும் உட்காந்து நல்லா சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்களா. அப்போ மிச்சு கூட, நான் கூட மவுண்டேன்னு நான் என்னென்னமோ நினச்சிட்டேன், ஆனால் பார்த்தா இங்கே வில்லேஜை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல அப்படின்னு மிச்சு ஆச்சரியப்பட்டு பேசிட்டு இருக்கும்போது கிக்கி உடனே, மிச்சு எனக்காக நீ கவலைப்பட்டி அதுக்கு ரொம்ப thanks. ஓ அப்படியா, எனக்கு நீ ரொம்ப ஹானஸ்டாக பேசும்போது ஒரு மாதிரி படப்படன்னு வருது கிக்கி, அப்போ என்ன பண்ணுறது, அடுத்த வாட்டியிலேருந்து நான் உண்மையே பேசாமல் விட்டுறவா? சச்சா நான் அதுக்காக சொல்லலை, நீ உண்மை பேசலாம் தான், நான் அப்படி சொல்ல வரலை. சரி இந்த ஒபி எங்கே போனா நீ பாத்தியா என்ன? இல்லை இந்த ஏரியாவை செக் பண்ண போயிருக்கா, வேற ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. ஓ சரி சரி அப்படின்னு நம்ம மிச்சு சொல்லிடுவான். இந்த பக்கம் ஒபி வந்து ஒரு மரத்தில் தொங்கிக்கிட்டு அந்த ஏரியாவை சுற்றி பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்பா உங்களை நாடு கடத்திட்டாங்கன்னு சொன்னாங்களே, உண்மையா என்ன? ஆமாம், துரத்தி விட்டுட்டாங்க. அதுக்கு காரணம் என் மாமா வந்து ஒரு லேண்ட்லார்டு. அந்த ஆள் தான் வந்து உங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஆள்கிட்ட இருந்து கடத்திட்டு வந்து உங்கள் அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்படியா என்ன? ஆமாம். அதனால அந்த ஆள் எங்களை எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டே இருந்தார். சரி வேற வழியே இல்லாமல் ஒரு இடத்துல கூட இருக்க முடியாமல் இந்த மவுண்டைன் லைன்ஸ் குரூப்பில் வந்து சேர்ந்தோம். இவங்களும் எங்களை எடுத்துக்கிட்டாங்க. நீயும் இங்கே பிறந்த. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே உன்னோட இந்த ரெட் கலர் முடி அழகாக இருக்கும் தெரியுமா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் அம்மா வேற அடுத்து இறந்துட்டா. ஸோ என்னால் உன்னை இங்கேயே வச்சு பார்த்துக்க முடியலை. வேற வழியே இல்லாமல் உன்னை கொண்டு போய் உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட நான் கொடுத்துட்டேன். அடுத்த காசுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனால நீ நாடை விட்டு ஓடுனன்னு தெரிஞ்சிருச்சு ஷிராய்க்கு. அதனால தான் நான் உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். உனக்கு ஏதாவது பண்ணியே ஆகணுங்கிறதுக்காக தான் நான் வந்து உன்னை தேடி வந்தேன். பார்த்தா உன்னை ஏதேதோ ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்டி விட்டுட்டேன். என்னால் தான் எல்லாம் நடந்துச்சு, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு காசுக்கு கேட்டுட்டு இருப்பானா. அதனால நீ எங்கள் கூடவே இருந்துடலாம்ல, எங்கள் கூடவே தங்கிடலாம்ல. அது முடியாது. என்ன இவ்வளோ வாசா சொல்கிற? இங்கே பாரு, உன்னை இவங்க எடுத்துக்கிட்டாங்கிறதுக்காக நீ இங்கே இருக்கணும், இவங்களுக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறல்ல. அது மாதிரிதான் நான் போனோடனே என்னை கிளாரன்ஸில் எடுத்துக்கிட்டாங்க, நான் கிளாரன்ஸில் தான் இருப்பேன், அதை விட்டுட்டு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு ஷிராய்க்கு சொல்லிடுவா. நீ எப்படியும் இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும் ஷிராய்க்கு. அதே மாதிரி எனக்கு நோபல்ஸை பிடிக்கவே பிடிக்காதுதான். அவங்கள பார்த்தாலே எனக்கு அப்படியே அவங்கள கொல்லணும்னு தோன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அந்த மாதிரி ஃபீல்லாம் வரவே இல்லை அப்படின்னு ஜென்னை பார்த்து இந்த கசுக்கி சொல்லிட்டு இருப்பான். அப்படியே என்ன, நான் உன் அப்ரூவலுக்காக எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தோணவே இல்லையே, நான் ஒன்றும் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லவே இல்லை. சரி சரி கசுக்கி ரொம்ப கோவப்படாத, வா சாப்பிட போகலாம் அப்படின்னு அந்த பாஸ் வந்து பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாரு. வா வா பார்ட்டியே நம்மளை விட்டுட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு அந்த பாஸ் சொல்லிட்டே போவாரு. இந்த பக்கம் ஜென் கூட நம்மளும் போகலாமா அப்படின்னு கேட்பான். அதுக்கு உடனே ஷிராய்க்கு இல்லை இல்லை நான் ஃபர்ஸ்ட் போயிட்டு ஒரு வேலை இருக்கு அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒபியை தேடி தான் போவா. காட்டுக்குள்ளே போயிட்டு மரம் மரமாக பார்த்து ஒபி ஒபி அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும். ஏன்னா இவன் மரத்தில் தான் வவால் மாதிரி எப்போ பார் தொங்கிக்கிட்டு இருப்பான். இந்த ஒபி கீழே குதிச்சோன்னே ஓஜோ சான், ஆ ஒபி அப்பாடா நீ இங்கே தான் இருப்பேன்னு எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும். ஓஜோ சான் நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நான் சாரி சொல்லிக்கிறேன். எதுக்கு ஒபி சாரி சொல்லிக்கிறேன்? இல்லை நான் தான் வந்து தேவையே இல்லாமல் மூக்க நுழைச்சி உங்கள் பாடி கார்டாக உள்ளே வந்து உங்களை காப்பாத்துறேன்னு சொன்னேன். ஆனால் பார்த்தா கடைசியில் உங்களை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன். சே நான் அந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்லை ஓபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவளோட வாயை மூடி விட்டுருவா இந்த ஓபி. இல்லை இல்லை நீங்கள் என்ன சொன்னாலும் சரி நான் உங்களை காப்பாற்ற தவறிட்டேன் இல்லை, அது தப்பு தானே, சாரி நான் ப்ரீத் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா? அப்பெல்லாம் இல்லை ஓபி, இங்கே பாரு என் ஃபீலிங்ஸை சொன்னால் கூட உன் கில்ட்டு போகாதுங்கிறியா? சரி அதெல்லாம் விடு, அடுத்த வாட்டி நான் தான்பரோனுக்கு போகும்போது மறுபடியும் நீ தான் என்னோட கார்டாக வரணும், ஓகே தானே அப்படின்னு கேட்டோன்னே ஷிராயுக்கி அப்படின்னு அவன் கூப்பிட போயிடுவான். டக்குன்னு சரி நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், நீ வருவதானே என் கூட எப்பயுமே அப்பனோன்னே சரி ஓஜோசான் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவான். அதாவது அவனுக்கும் இவன் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு போல இருக்கு. அடுத்து பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு போனோன்னே ஷிராய்க்கு வா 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 வா, இங்கே பாரு உன்னை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தியா இந்த ஓல்டு மேனோட ஒரு பயங்கரமான கதையை நான் சொல்ல போகிறேன், வா வா அப்படின்னு இந்த கசுக்கி ஷிராய்க்கியை பிடிச்சி இழுத்துட்டு அவங்க அப்பா பக்கத்தில் நிற்க வச்சு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருப்பா. இந்த பக்கம் ஒபி கிட்ட வந்துட்டு மிச்சுவும் கிக்கியும் இங்கே பார்த்தியா ட்ரிங்க்ஸு நம்ம எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். சரி அப்போ மாஸ்டர் எங்க? அங்கே பார்த்தியா அவனும் குடிச்சுக்கிட்டு இருக்கான்னா, நீ வா நம்ம குடிப்போம். அப்போனா நம்ம ஒரு கான்டெஸ்ட் மாதிரி வச்சுக்குவோம், அதில் நான் ஜெயிச்சிட்டே நான் தான் கிக்கு கூட ரூம் ஷேர் பண்ண போகிறேன், முடியவே முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் சொல்லுவாங்க. சரி சரி விடுங்க விடுங்க. இந்த பக்கம் கசுக்கி வந்துட்டு ஆ பத்தியா அவர் எப்படி தெரியுமா சண்டை போட்டாரு, அந்த நேரத்தில் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி படபடன்னு வந்துருச்சு, கடைசியில் நீ வேணா என்னை அண்ணன் கூப்பிட்டுக்கோன்னுலாம் சொல்லிட்டாரு அப்படி இப்படின்னு இந்த கசுக்கி பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருப்பான். அடுத்து சென் மட்டும் ஒரு இடத்துல தனியாக உட்காந்துருக்கும் போது இந்த ஓல்ட் மேன் அங்கே வந்துருவாரா. என்னாச்சு நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, ஷிராய்க்கு எங்க? ஷிராய்க்கியா அவ கசுக்கு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் ஒரு ராஜாவா இருந்துக்கிட்டு நீ இவ்வளோ தூரம் ஒரு பொண்ணுக்காக அலைஞ்சு வந்த பத்தியா, அது உண்மையாலுமே பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான் அப்படின்னு அந்த ஓல்ட்மேன் வந்து நம்ம ஜென்னை பாராட்டிட்டு இருப்பாரு. இந்த பக்கம் காசுக்குய் விட்ட கதை தொட்ட கதை அந்த கதை இந்த கதைன்னு எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்கு. திரும்பி பார்த்தா எங்க இந்த வயசானால் எங்க போனாரு? அவர் எப்பயோ போயிட்டாருப்பா. போச்சு போச்சு ஷிரோய்க்கு நான் உன்னை டார்ச்சர் பண்ணிட்டேன்ல, அதெல்லாம் இல்லை நல்ல கதை தானே நீ சொல்லிக்கிட்டு இருந்த அப்படிங்கும்போது இந்த காசுக்கு எங்கேயோ கூப்பிட்டுருவாங்களா. உடனே நம்ம ஷிராய்க்கு ஜென்னை தேடி பார்க்கும். ஜென்னை எந்த இடத்துலையுமே இல்லைன்னொன்னே என்ன எங்கே போயிருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பானா. அப்போ இந்த ஒபி வந்து பார்ட்டி இன்னைக்கு சீக்கிரமாக முடிய போகுதா, அங்கே பாருங்க ஷிராய்க்கு மட்டும் தனியாக உட்காந்துருக்காங்க அப்படின்னோடனே கிக்கி உடனே ஷிராய்க்கு என்னாச்சு ரெஸ்ட் எடுக்க போறியா? ம் ஆமாம். சரி அப்போ நான் போகும்போது ஜென் கிட்ட சொல்லிடு, ஏன்னா ஜென்னு கிட்ட நீ அடிக்கடி சொல்லிடணும் இனிமேல், இல்லைன்னா ஓவராக கவலைப்படுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. அடுத்து ஜென் கிட்ட ஷிராய்க்கு உன்னை பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு கேட்டோன்னே அது அது என்கிட்ட போய் ஏன் கேட்குறீங்க, ஷிராய்க்கு கிட்ட தானே கேட்கணும். ஆ கரெக்டு தான், நான் ஷிராய்க்கு கிட்ட கேட்கணும் தான், என்ன சும்மா சும்மா டீஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி விடு நான் ஸ்ட்ரெயிட்டாக கேட்குறேன், உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா ஷிராய்க்கியா? ஆ எனக்கு பிடிச்சிருக்குதா. பரவாயில்லையே ஃபாஸ்ட்டாக பதில் சொல்கிறியே, ஆனால் அதெல்லாம் நான் நடக்க விட மாட்டேன், என் பணத்து மேலெல்லாம் இருந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா கோமா பேசுவார். ஏன் ஏன் இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சென் கேட்டோன்னே சரி சரி ரொம்ப பயந்துக்காத, அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன், சின்ன பசங்கன்னா லவ் எல்லாம் பண்ணணும் தான், அதெல்லாம் நடக்கணும் தான் அப்பனோன்னே ஜென்னும் சரி நான் தூங்க போகிறேன், பார்த்துக்கோ அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிடுவாரு. அடுத்து ஜென் கீழே நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஷிராய்க்கு அங்கே படியிலேயே உட்காந்துருப்பாளா. ஷிராய்க்கு ஆமா நீ இங்கே என்ன பண்ற? இரு இரு நாங்கள் ரெண்டு பேரும் பேசுனது எல்லாத்தையும் நீ கேட்டுட்டியா? ம் ஆமா ஜென் அப்பனோன்னே மாற்றி மாற்றி ரெண்டும் ஓவராக வெக்கப்பட்டுட்டு இருக்கோங்க. அடுத்தே ஷிராய்க்கியை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ரூமுக்குள்ளே விட்டுட்டு இங்கே பார்த்தியா இந்த ரூமில் நீயும் கிக்கியும் தங்குங்க, நானும் மிச்சு கீழே உள்ள ரூமில் தான் தங்குவோம், உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோவேன் உடனே என்னை கூப்பிட்டுரு. ஆ ஆ சரி சரி அப்பனோன்னே டக்குன்னு அவள் கன்னத்தில் கை வச்சுட்டு எந்த பிரச்சனைனாலும் கூப்பிடணும் சரியா? கண்டிப்பா ஜென் அப்படின்னு சொல்லுவாளா. அடுத்தே பார்த்தா அவளுக்கு அந்த வாட்ச் ஞாபகம் வந்துடும். டக்குன்னு போய் ஜென்னை பின்னால இருந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு, ஜென் கொஞ்ச நேரம் மட்டும் என் கூடயே இங்கே தங்குறியா ப்ளீஸ்? சரி, அடிக்கடி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லு அப்படின்னு ஜென் வேற கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். அடுத்தே உள்ளே போய் ரூம்ல உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோங்க. அடுத்து இந்த பக்கம் பார்ட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மிச்சு கிக்கி அவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. சபா அங்கே போனோன்னே நிறைய பேப்பர் ஒர்க் இருக்குது, இன்ஸ்பெக்ஷன் இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஹீ இரு இரு அப்படின்னு கிக்கி சொல்லுவா. பார்த்தா நம்ம ஜென்னும் ஷிராய்க்கும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் கேட்கும். மேலே ஜென்னும் ஷிராய்க்கும் விடாமல் என்னத்தையோ சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டே இருக்குங்களா. ஆனால் ஜென், நான் உன்கிட்ட இருந்து ஒரு வாட்ச் வாங்கினேன்ல, அது உடஞ்சி போயிடுச்சுல்ல. ஆ இரு இரு, இந்த பாரு, இதை நான் தான் வச்சுருக்கேன். சாரி ஜென், பத்திரமா நான் திரும்பி கொடுக்குறேன்னு சொன்னேன் தானே, இருந்துட்டு போகுது. இந்த வாட்சும் சரி நீயும் சரி என்கிட்ட திரும்பி வந்துட்டீங்க, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் ஷிராய்க்கு அப்படிங்கும்போது டக்குன்னு பார்த்தா ஷிராய்க்கு படுத்து தூங்க ஆரம்பிச்சிரும். ஷோ தூங்கிட்டாளா அப்படின்னு அவளை தூக்கி கொண்டு போய் பெட்டில் படுக்க வச்சுட்டு அவளையே பார்த்துக்கிட்டே இருப்பான். பார்த்துட்டே இருந்த அவளை கிசும் பண்ணிடுவான். அடுத்த நாள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டிங்களாப்பா அப்படின்னு ஜென் கேட்டுட்டு இருக்கும்போது ஷிராய்க்கு நான் உன்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு அந்த பாஸ் தனியாக கூட்டிகிட்டு போவார். அதாவது ஷிராய்க்கு என்னன்னா, நான் கொஞ்ச நேரம் உன் அப்பாவை நடந்துக்கட்டுமா? சரியப்பா. அது வந்து என்னன்னா, உனக்கான பிளேஸை நீ சூஸ் பண்ணிக்கிட்ட, அங்கே நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க, அப்பா உன்னை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு தெரியுமா? ஆ தேங்க்ஸ்பா அப்படின்னு ஷிராய்க்கு கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்கோம். போகும்போது எல்லாரும் அவங்கள கை காட்டி சந்தோஷப்பட்டு திரும்பி எப்போனாலும் நீங்கள் இங்கே வரணும் ஷிராய்க்கு ஜென்னு எல்லாரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. இவங்களும் பாய் காட்டிட்டு எங்கே போவாங்கன்னா தான்பரூனுக்கு தான் போவாங்க. பார்த்தாங்க பிரின்ஸ்ராஜ், எனது ஷிராய்க்கு வந்துட்டாளா, ஷிராய்க்கு ஷிராய்க்கு அப்படின்னு கத்திக்கிட்டே ஓவர் சந்தோஷப்பட்டு ஓடிக்கிட்டு இருப்பான். படியெல்லாம் தடுக்கி விழுந்துருவான் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஷிராய்க்கியை பார்த்தோன்னா அவனுக்கு ஓவர் சந்தோஷமா இருக்கும். அடுத்து மிச்சு வந்து இந்த பாலை மறுபடியும் ஆரம்பிப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அதே பிரின்ஸ் ராஜ் இல்லை, நம்ம எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் ஜென் நீ சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியலையே, அதுக்கு காரணம் ஜென்னோட சந்தோஷத்தை பறிச்சுட்டாங்கல்ல, ஏன்னா ஷிராய்க்கு பிரின்ஸ் ராஜ் கூடலாம் ஆட போறா அப்படின்னு அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் ஷிராய்க்கு சந்தோஷமா ரெடி ஆகி வருமா, அப்ப நான் உங்களை எஸ்கோட் பண்ண போறேன் ஓஜோசான் இன்னைக்கு அப்படின்னு நம்ம ஒபியும் வந்துருவான். ஒபி நீயா, வா வா வா. சரி நம்ம மாஸ்டரும் இதுக்கு அட்டன் பண்றாரு தான், ஆனா அவரோட ஐடென்டிட்டியை யாரும் இங்கே சொல்ல போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். பார்த்தா இந்த ரோனா இஜினா இதுங்கள தான் வந்து பார்த்துக்கிட்டே இருக்குங்க. ஏய் நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் இங்க என்ன பண்றதா இருக்கீங்க அப்படின்னு பிரின்ஸ்ராஜ் வந்தோன்னா, என்னன்னா நீங்க ஷிராய்க்கு நம்ம கூட இந்த அரண்மனையிலே தங்க வேணாமா? நான் அப்பெல்லாம் நினைக்கவே இல்லை, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, ஷிராய்க்கு உங்களுக்கு வேணாமா? இங்க பாரு, ஷிராய்க்கு இங்க தங்கணும்னு நினைச்சாலும் வச்சுக்கவே, நான் நினைக்கிற ஷிராய்க்கு அவ கிடையாது, அவ கண்டிப்பா இங்க தங்க மாட்டா, அவளுக்கு பிடிச்ச இடத்துலயே அவ இருக்கட்டும் அப்படின்னு இந்த பிரின்ஸ்ராஜ் சொல்லிட்டு கிளம்பி போயிடுவான். அடுத்து அந்த பக்கம் நல்ல மியூசிக்லாம் ஓடிட்டு இருக்குமா. ஆனா இந்த பீஸ் வந்துட்டு அப்படின்னு ஷிராய்க்கு கேட்டோன்னே, அதான் ஷிராய்க்கு நீ போன வாட்டி போகும்போது சூஸ் பண்ணிட்டு போனில்ல, அந்த பீஸை உனக்காகவே நான் வாசிக்க சொல்லிட்டேன் அப்படின்னு நம்ம பிரின்ஸ் ராஜ் சொல்லுவான். உடனே ஷிராய்க்கு கையை கொடுத்து வாங்க நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுமா. நான் நம்ம ரெண்டு பேருமா, நீங்கள் தானே சொல்லிங்க நம்மளோட ரிலேஷன்ஷிப் சேஞ்ச் ஆகுதா இல்லையான்னு பார்க்கணுங்கிறதுக்காக, அப்போ ஆடிப்போ வாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஆடிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் மேலே இருந்து ஜென் இதெல்லாம் பார்த்துட்டு இப்போதான்ப்பா இவன் பிரின்ஸ் மாதிரியே நடந்துக்கிறான், என்ன ஜென் நீ பிரின்ஸ் மாதிரி தானே நடந்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆனால் ஜென்னோட ஃபோக்கஸ் மொத்தமும் ஷிராய்க்கு மேலே தான் இருக்கும். ஷிராய்க்கு எவ்வளோ அழகா இருக்கால அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஷிராய்க்கு அடுத்த வாட்டி உன் முடியை நீளமாக வளர்த்தா என்கிட்ட கொண்டு வந்து காட்டுவியா? என்ன பிரின்ஸ் ராஜ், ஒரு ஃப்ரெண்டா நீங்கள் எப்போ வேணாலும் என்னை வந்து பார்க்கலாம், நம்ம அடுத்த வாட்டி மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வழியாக கிளம்பிடுவாங்க. ஹபாடா கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு அவன் தலையை குனிஞ்சுக்கிட்டே இருப்பானா. சகாக்கி நீ ஏன் போ பண்ண மாட்ற? நான் ஏற்கனவே பண்ணிட்டேன் பிரின்ஸ் ராஜ், அப்போ இப்போ பண்ண மாட்டியா அப்படின்னு இந்த பிரின்ஸ் ராஜ் கத்தி கேட்டுக்கிட்டு இருப்பான். இங்கிட்ட ஷிராய்க்கு போகும்போது சபா நான் எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டேன், இப்போ என்னோட ஸ்டோரியோட அடுத்த பேஜை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அரா ஆரா சயோனரா.